லோன் டிஃபால்ட் கேசஸில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான டிப்ஸை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லோன் கொடுக்குற விஷயத்தில் பேங்க்கோட நிலைப்பாடு என்ன? லோன் அப்ரூவல் பண்ணுற விஷயத்தில் பேங்க் எடுக்க வேண்டிய ஸ்டெப்ஸ் என்ன?
முதல்ல லோனை கொடுக்கும்போது ஒன்று யோசிக்கணும். முதல்ல அவரோட சம்பளம் என்ன, அவர் எத்தனை பர்சன்ட் லோனுக்கு செலவு பண்ண முடியும், வீட்டு செலவுக்கு எவ்வளோ பண்ண முடியும், இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இவரால் கட்ட முடியும் கட்ட முடியாதுன்னு முடிவு பண்ணி தான் பேங்க் தரணும். அப்போ பேங்க் லோன் கொடுக்கும் போதுவே வந்து சிபில் ஆராய்ச்சி பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை, லோன் ட்ராக் ஒழுங்காக போகிறதுன்னு முக்கியம் இல்லை. அவருக்கு என்ன வருவாய் இருக்குது, அந்த வருவாயில் எவ்வளோ லோன் கட்ட முடியும், ஆல்ரெடி மூணு லோன் போயிட்டு இருக்கு, நாம லோன் கொடுத்தா அவரால் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு பேங்க் வந்து அதோட நிறுத்திக்கணும், லோன் கொடுக்கக்கூடாது.
லாஃபுல் என்ஃபோர்ஸபிள்னா என்ன?
அப்போ இல்லாத பணத்தை உருவாக்க முடியாது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர் இல்லீகலாக வந்து பணத்தை சம்பாதிக்க முடியாது. ஏன்னா கவர்மெண்ட்டோ இல்லை லோனு ப்ரொவைடரோ கொடுக்கறது லாஃபுல்லி என்ஃபோர்ஸபிள் மணி, அதாவது சட்டப்படியான பணம். அந்த பணத்துக்கு உண்டான டேக்ஸ் வந்து பேங்க்கும் கட்டுது, நாமளும் கட்டணும். அப்போ லாஃபுல் என்ஃபோர்ஸபிள்னா யாரு? ஒரு கடத்தல் பண்ணியோ ஒரு ஸ்மக்லிங் பண்ணியோ பணத்தை கொடுக்க முடியாது. So lawful enforceable money is the main requirement of the loan. அப்படி இருக்கும்போது லாஃபுல்லாக என்ஃபோர்ஸபிள் பண்ண முடியாது. அறுபதாயிரம் சம்பாதிக்கிறார ஒரு வந்து ஒரு அறுபது லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியாது. ஸோ ஒரு பணத்தை கிரியேட் பண்ண முடியாது. அவர் வேற ஒரு வேலை செஞ்சும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போனாலும் இதே சம்பளம் தான் அவர் கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஒருத்தர் டிஃபால்டர் ஆகிறாரு. அப்படிப்பட்ட டிஃபால்டர்கிட்ட போய் நீ கட்டித்தான் ஆகணும் அப்படின்னு நிர்பந்தப்படுத்துறது வந்து அன்லாஃபுல் என்னை பொறுத்த வரைக்கும். இதை நீங்கள் நேச்சுரல் லா ஆஃப் ஜஸ்டிஸ் கன்வெர்ட்.
இது மாதிரி லோன் டிஃபால்ட் பற்றின உங்களுடைய சந்தேகங்களை வாட்ஸ்அப் நம்பரில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.